நாடாருக்கு வந்துவிடக்கூடாது. அவரும் போராட்டவர், போராடியவர், ஜெயித்தவர், உயிரிழந்தவர். அதே காரணத்திற்காக அரசாங்கம் உடனடியாக முடிவெடுக்க வேண்டும். முடிவெடுத்து அவர்களுக்கும் அங்கே, அதாவது சென்னையில் இல்லை என்றாலும் அவர் பிறந்த பூமியிலே அவருக்கு நினைவு மண்டபம், மணிமண்டபம் கட்ட வேண்டும், அவருக்கு சிலை வைக்க வேண்டும், அரசாங்கமும் அரசு விழாக எடுக்க வேண்டும் என்பதுதான் பெருந்தலைவர் மக்கள் கட்சி சார்பாகவும் அருமை சகோதரர் பொன் விஸ்வநாதன் சார்பாகவும் அவருடைய இயக்கத்தின் சார்பாகவும் நாங்கள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு அத்தனை ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தை சார்பாகவும், ஏன் சுதந்திரத்துக்காக, இந்திய நாட்டின் சுதந்திரத்துக்கு, இந்திய நாட்டினுடைய வெள்ளைக்காரர்களை ஒழிக்க வேண்டும் பாடுபட்ட அவர்கள் அத்தனை சமுதாயத்தின் சார்பத்தை மக்கள் சார்பாக எங்களுடைய கோரிக்கையை அரசாங்கம் நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்ற வேண்டும் என்று. இந்த நிகழ்வானது நம்முடைய அருமை சகோதரர் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் 4 மாதம் தன்னுடைய வேலையை மறந்து, மனைவி மக்களை மறந்து, ஏன் உண்பதையும் மறந்து இதற்காக உழைத்து அது மிகப்பெரிய விழாவாக எடுத்து வருகிறார். இதில் அந்த பகுதியில் இருக்க மக்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும். ஏன் அந்த பகுதி மக்களை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்க சமுதாய சொந்தங்கள் எல்லோரும் அங்கு கலந்து கொள்ள வேண்டும். அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும். அஞ்சலி செலுத்தி அவரை பெருமைப்படுத்துவது மட்டுமல்ல, அவருடைய சகோதரர் அவருடைய பொன் விஸ்வநாதனுடைய முயற்சிக்கு நாமும் உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆகையால் அந்த நாளில் அனைவரும் செல்க, சென்று அவர் அங்கே நிறைந்த நம்முடைய வீராதி வீரன் என்று போற்றப்பட்ட குணாளன் அவருக்கு அவர் அஞ்சலி செலுத்த வேண்டும், அவருக்கு வீர வணக்கம் செலுத்த வேண்டும் என்று சமுதாய சொந்தங்கள் அத்தனை பேரும் நான் நிறைந்த மனதோடு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.